உதவிய தமிழன் நட்டு முதலிடம் கெத்தா கெத்தா தொட்ட CSK முடிவான playoff க்ளைமாக்ஸ் என்றே சொல்லாங்க. அதாவது MI and SRH மேட்ச்சில் அது எஸ்ஆர்ஹெச்சா இல்லை ஹெச் ராஜாவான்னு தெரியலங்க. எல்லாரும் ட்ரோல் பண்ணுற அளவுக்கு தான் அந்த டீம் ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆரம்பத்தில் வந்துட்டு ரணகலமாக ப்ளே பண்ணாங்க. அப்புறம் இந்திரன் படத்தில் ஒரு டைலாக் இருக்கு இல்லையா, என்னடி இப்படி ஆகி போச்சு, அந்த மாதிரி தான் அவங்களோட பேட்டிங் லட்சணம் இருக்குது. டே இது பிளே ஆஃப்டா, காவியா மாறன் வந்துட்டு அப்படியே முறைக்க விறுவிறு விறுவிறுன்னு இந்த பயலு டக்கு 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 டக்குன்னு அவுட் ஆகிட்டு வெளியே போக என்னையமா முறைக்கிற பிளே ஆஃபுமா ஆன்னா போட்டிருக்கு, அந்த தியரி தெரிஞ்சு தான் நாங்கள் அவுட் ஆகிட்டு வரோம், உனக்கு தான் இங்கிலீஷ் படிக்க தெரியலன்னு இவங்க பாட்டு கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. டே உங்களை நம்பி எனக்கு மாரடைப்பே வந்துருண்டா மாறனுக்கு, அந்த அளவுக்கு தான் அவங்க மைண்ட் செட் இருந்தது. முதல் பேட் பண்ணாங்க எஸ்ஆர்ஹெச், தலைவலி 48, அதாவது மண்டவோடு 48, அபிஷேகம் 11. அண்டு காஜல் அகர்வால் சூடாக ப்ளே பண்ணுவார்னு நினச்சா ரொம்ப ஆரவாரமாக பார்த்தோம். ஆனால் குறுக்க உடச்சு விட்டாங்கன்னு வைங்களேன். அண்டு நிதிஷ் ரெட்டி 20. யாருமே வந்துட்டு சரியாக ப்ளே பண்ணலங்க. பிளே ஆஃபே மறந்துட்டாங்க. அதாவது பேட் கமின்ஸ்னு பேரை வச்சுக்கிட்டு ஒரு பேட்டராக இருக்காமல் லாஜிக் மீறி இது பவுலராக இருக்குது பேட் கமின்ஸ். பட் இன்னைக்கு தாங்க உண்மையான லாஜிக் படி அவர் பேட்டிங்கில் வந்துட்டு பிரித்து எடுத்தார். ஒரு 35 ரன் கடைசியில் அடிக்க போய் தான் 173. சரி, இது மும்பை டீம் வந்துட்டு நம்ம பாளையா டீம் வந்துட்டு என்ன சொல்கிறது, வெத்து வெட்ட டீம் தான், லாஜிக் இல்லாமல் ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தவனும் ஈஸியாக முடிச்சிடலாம் தான் எஸ்ஆர்ஹெச்சோட ஃபேன்ஸ் மைண்ட் செட் இருந்தது. பட் இன்னைக்கு வழக்கத்துக்கு மாறா ஆரம்பத்தில் அந்த மாதிரி தான் விளாண்டாங்க. கிசான் வந்துட்டு கிச்சடி கிண்டதாங்க லாயக்கு. ரோஹித் சர்மா என்ன சொல்றது, குண்டி பெருத்து போச்சு. இந்த ஹனி ரோஸை நீங்கள் பார்த்துருப்பீங்க. பட் இவர் கவர்ச்சி நடிகை மாதிரி வீங்கிக்கிட்டே போகுது. பட் வீக் பண்ணிட்டாங்கன்னு வைங்களேன். பட் கடைசியில் அந்த பப்புளு காம் தாங்க, பப்புளு காம் சவுக்கு சவுக்குன்னு மின்னுவார் பாருங்க சூரியகுமார் யாதவ். அவரும் இந்த சிலக் சலக் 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 திலக் வர்மா தான் வேற லெவலில் மேட்சை எடுத்துக்கொண்டு போய் அப்படி இப்படி இப்படி அப்படின்னு போய் முடிச்சு கொடுத்துருக்காங்க என்றே சொல்லலாம். இதனால CSK வுக்கு அட்வான்டேஜ் என்னன்னா, அதாவது பாளையா டீம் ஒரு வழியாக ஜெயிச்சிட்டாங்க என்றே சொல்லாங்க. அது யார் ப்ரோ பாளையான்னு கேட்டிங்கன்னா நம்ம பாண்டையா தான். தெலுங்குல அந்த பாளையா பண்ணுறத மனுஷன் ஜீரணிக்க முடியாதுங்க. அதே மாதிரி மும்பை டீமில் இந்த பாளையா பண்ணுறது, இந்த டக் அவுட்டில் புஷ்அப்ஸ் எடுக்கிறது, பந்து இங்கிட்டு தூக்கி போடுறது அங்கிட்டு தூக்கி போடுறது, இதை யாராலையும் ஜீரணிக்க முடியாது. ஓகே, ஒரு வேளை ஒரு வழியாக பாளையா டீம் அண்டர் ப்ரெஷர் இல்லாத கேமு, அதனால என்னங்க சொல்கிறது, ஈஸியாக விளையாண்டு ஜெயிச்சிட்டாங்கன்னு வைங்களேன். இதன் மூலம் சென்னை அணிக்கு என்ன ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ்னா, அதாவது எலிமினேட்டர் ரவுண்ட் நீங்கள் பாயிண்ட் டேபிளில் வந்துட்டு நல்லா நோட் பண்ணணுங்க. எஸ்ஆர்ஹெச் வந்துட்டு இன்னைக்கு ஜெயிச்சிருந்தாங்கன்னா 14 பாயிண்ட் மூணாவது ஸ்லாட்டுக்கு போயிருப்பாங்க. நம்ம CSK வந்துட்டு நான்காவது ஸ்லாட்டுக்கு வந்திருப்பாங்க. நல்லா நோட் பண்ணுங்க. எலிமினேட்டர் ரவுண்டில் ஒருவேளை மூணாவது நாலாவது பிளேஸ் தான் மோதுவாங்க. அப்போ எஸ்ஆர்ஹெச் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங்கான டீம், ஓகேவா? அவங்கள வின் பண்ணுவது மிகப்பெரிய கடினம். ஆனால் இதே புள்ளப்பூச்சி டீம் எல்எஜி, வண்டுசுண்டு டீம் டிசி இவங்களுக்கு வர வாய்ப்பு இருக்குது அந்த நாலாவது ஸ்லாட்டில். இன்னைக்கு எஸ்ஆர்ஹெச் தோத்ததுனால இந்த ரெண்டில் யாராவது ஒருத்தவங்க வந்தாங்கன்னு வைங்களேன், அது புள்ளப்பூச்சி டீமாக இருந்தாலும் சரி, டிசி வண்டு சுண்ட டீமாக இருந்தாலும் சரிங்க, ஈஸியாக எலிமினேட்டர் ரவுண்டில் பீட் பண்ணிட்டு நம்ம குவாலிஃபயர் 2ல வந்துட்டு போயிடலாம்னு வைங்களேன். இந்த ரீசனால் வந்துட்டு இன்னைக்கு எஸ்ஆர்ஹெச் தோத்தது நமக்கு playoff, அதாவது அந்த குவாலிஃபயர் மேட்ச்ல மிகப்பெரிய லெவலில் ஃபைனல் போக சாதகமாக அமைந்திருக்கு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதனால எல்லோ ஃபேன்ஸ் அனைவருமே நிம்மதியாக தூங்க. அதாவது நட்டு தமிழன் எப்படி உதவி இருக்காருன்னா, எப்பயுமே விக்கெட் தாறுமாறாக எடுப்பார். பட் இன்னைக்கு அட்டைக்கு வாசிச்சதுனால தான் எஸ்ஆர்ஹெச் தோத்துட்டாங்க. அது நமக்கு சாதகமாக மாறி இருக்குங்க. அதான் நான் தமிழில் அப்படி மென்ஷன் பண்ணியிருக்கேன் என்பது குறிப்பிடத்தக்கது.